இனியொரு விதி செய்வோம் என்றான் பாரதி. விதிகள் எங்கே செய்வது? சிறார் சட்டத்திற்கு எதிரே சதிகள்தான் இங்கே நடக்கிறது. சட்டத்தை காப்பாற்ற வேண்டியவர்களே அவற்றை சமாதியாக்கிய ஒரு நிகழ்வு திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில் அரங்கேறி தமிழகத்திற்கு அவமானத்தை தந்திருக்கிறது. வறுமையினும் மாயைக்குள் யாரோ ஒருவனின் சோம்பேறித்தனத்திற்கு இரையாகி இம்சைப்படுகிறான் குழந்தை தொழிலாளி என்ற கவிதைக்கேற்ப இங்கே அரசு ஊழியர்கள் தாங்கள் செய்ய வேண்டிய பணிகளுக்காக பள்ளி சிறுவர்களை தொழிலாளியாக்கிய சம்பவம் நடந்தேறி இருக்கிறது. Thiruthani நெடுஞ்சாலைத்துறை சார்பில் மாநில நெடுஞ்சாலையில் செல்லும் வாகனங்கள் கணக்கெடுப்பு பணி 5க்கும் மேற்பட்ட இடங்களில் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. Thiruthani சென்னை சாலை, Thiruthani அரக்கோணம் சாலை, Thiruthani பொதுப்பணித்துறை அலுவலகம், Thiruthani பொதட்டூர்பேட்டை சாலை போன்ற பகுதிகளில் கணக்கெடுப்பு பணிகள் தொடங்கியுள்ள நிலையில் இவைகளை பொறுப்புடன் செய்ய வேண்டிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் 11ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு படிக்கும் பள்ளி மாணவர்களை வைத்து வேலை வாங்கியதோடு அதற்கு சம்பளம் கொடுத்து தொழிலாளர்களாக மாற்றியது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அரசு குழந்தை தொழிலாளர்களுக்கு எதிராக சட்டங்கள் பல போட்டாலும் அவைகள் செங்கல் சூளைகளுக்கும் தீப்பெட்டி தொழிற்சாலைகளுக்கும் இன்னும் சென்றடையாமல் தனியார் நிறுவனங்களால் செல்லரித்து போயிருப்பது அனைவரும் அறிந்ததே. தனியார் நிறுவனங்கள்தான் சட்டத்தை மீறி சிறார்களை வேலை வாங்கி வருகிறது என்றால் அதை தட்டி கேட்க வேண்டிய அரசு அதிகாரிகளே குழந்தை தொழிலாளர்களுக்கு குடை பிடித்திருப்பது சமூகத்தின் அவலங்களை வெளிப்படுத்தி இருக்கிறது. மாணவர்களுக்கு நல்ல கல்வியை கொடுக்க வேண்டிய அரசாங்கமே அதை ஓரங்கட்டிவிட்டு வாகன கணக்கெடுப்புக்கு பணி செய்ய சொல்லி கூலியும் கொடுத்திருப்பதை எவ்வாறு சகித்துக் கொள்ள முடியும் என சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். தொழில்நுட்பத்துறையில் முன்னேற்றத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு தேசத்தில் நெடுஞ்சாலை துறையிலும் போக்குவரத்து துறைகளிலும் அதிநவீன கருவிகள் பயன்படுத்தப்பட்டு வரும் நிலையில் சாலை வாகன கணக்கெடுப்பு பணியில் பள்ளி மாணவர்களை தொழிலாளர்களாக்கி பயன்படுத்தி இருப்பது எந்த விதத்தில் நியாயம் என கல்வியாளர்கள் கேள்வி எழுப்பி உள்ளனர். தேசத்தில் கல்வியில் முன்னணியில் தமிழகம் இருப்பதாக பெருமைப்பட்டுக் கொள்ளும் அரசு படிக்க வேண்டிய மாணவர்களை திசை திருப்பி பணம் கொடுத்து வேறு ஒரு பாதையில் பயணிக்க வைக்க முயற்சிப்பது விந்தையாக இருப்பதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். யார் செய்தாலும் வேருக்கு விஷம் பாய்ச்ச முயற்சிப்பது குற்றமே என்பது போல மாணவர்களை இந்த பணிகளுக்காக அனுமதித்த கல்வி நிறுவன பொறுப்பாளர்களும் சிறார்களை வைத்து சாலை கணக்கெடுப்பு பணிகளை நடத்திய நெடுஞ்சாலை அதிகாரிகளும் தண்டிக்கப்பட வேண்டியவர்களே என்கின்றனர் சட்டம் படித்தவர்கள்.
அரசு வந்து இந்த மாணவர்களுக்கு கல்வி கொடுக்க வேண்டிய இடத்துல வந்து இந்த மாதிரி போன்ற ஒரு செயல்களை செய்வது வந்து மிகவும் கண்டிக்கத்தக்க ஒரு விஷயமா அது பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லை, நெடுஞ்சாலைத்துறைகளை வந்து பலதரப்பட்ட அதிநவீன கருவிகளெல்லாம் வச்சுக்கிட்டு வந்து வாகனங்களை கணக்கெடுப்பு பணிகளை நடத்திட்டு இருக்கு. ஒரு டெக்னாலஜி டெவலப்மெண்ட் ஒரு நாட்டில் வந்து ஒரு பள்ளி மாணவர்களை வந்து இது போன்ற ஒரு கணக்கெடுப்பில் ஈடுபடுத்துறது வந்து மிக வந்து இந்த அரசாங்கத்துக்கு வந்து நாம் ஒரு ஒரு வன்மையான கண்டிக்கத்தக்க ஒரு விஷயமா இதை நம்ம பார்க்குறோம். ஏன் அப்படின்னாக்கா, மாணவர்கள் வந்து இந்த காலத்தில் வந்து படித்து வெளியில் போகக்கூடிய மாணவர்களை வந்து இது போன்ற ஒரு கணக்கு படிப்பு பணியில் வந்து ஈடுபடுத்துகிறப்போ அவனுடைய சிந்தனை, அவனுடைய செயல்பாடு எல்லாமே வந்து மாறி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.